நம்ம சத்யா இப்போது மிகப்பெரிய இக்கட்டான ஒரு நிலமையில இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபிகிட்ட எத்தனையோ முறை நம்ம தேவியை பற்றி உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சுமே கூட வந்து போயினா எங்கே அவங்களால வந்து சொல்ல முடியாமல் போயிருக்கு. இப்போது வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அர்ஜுன் கிட்ட வந்து போயினா உண்மை எல்லாத்தையுமே சொல்லி கடைசியில் வந்து போயினா நம்ம அபிகிட்ட வந்து போயினா இது எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. இப்போது வேறு வழி இல்லாமல் நம்ம அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தான் விஷயம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக அபிகிட்டையும் வந்து போயினா போயிட்டு தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, கண்டிப்பாக தேவியையும் உங்களையும் நான் சேர்த்து வைக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் அம்மா செல்வநாயகி வந்து இப்போ என்ன நல்லவங்க கிடையாது, உங்கள் ரெண்டு பேரையுமே பிரித்து வச்சதே அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கல்யாண ஏற்பாடுகள்லாம் நல்லபடியாக நடக்கட்டும், நான் கண்டிப்பாக தேவி என்னோட அக்காவை வந்து இப்போ என்ன உங்கள் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அபி கிட்ட சொல்கிறாங்க. அபி நார்மலாகவே எமோஷனல் ஆகிடுவார். அதுவும் நம்ம தேவி உண்மையிலேயே உயிரோடு இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பி ஆகிடுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.